ஆளுநர் ஒரு பக்கம் பிரச்சனைனா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக இதான் உருட்டிகிட்டு இருப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக உருட்டினா தான் இவங்களுக்கு வேலை ஆகும். ஏன்னா இவங்க பிரச்சனைலாம் மறைஞ்சிரும்ல. சாதாரணமாக சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தடவை திருப்பி அனுப்பிச்சாருன்னா அதே சட்டத்தை பாஸ் பண்ணி அனுப்பிச்சா நீங்கள் கையெழுத்து போட்டுடணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் அது மசோதா ஒப்புதல் கொடுக்கணும். ஏன்னா இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் முழு பவர் உண்டு. அவங்க வந்து கான்ஸ்டியூஷனுடைய ஹெட்டு, அவ்வளோதான். விலைவாசி உயர்வு ஜாஸ்தி, ஒன்றுமே இல்லை, செலவு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா இந்த குறியீடு இருக்கிறதுனால தான், அதுக்காக தான் ரூ கொண்டு வந்திருக்காங்க, அதுக்காக நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜனங்க ஏற்றுக்குவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. எதுவுமே நடக்காது.
இது கண்ணாடி திருப்புன்னு ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி.
அதே தான் நீங்கள் கான்ஸ்டியூஷனில் கவர்னருக்கு எதிராக நேரடியாகலாம் வழக்கு தொடர முடியாது. இன்னொன்று, சும்மாவே ஓட்டுவாங்க. இந்த தீர்ப்பு வேறு சுப்ரீம் கோர்ட் கொடுத்துச்சா இனி இவங்களை இன்னும் ஒரு 10-20 நாளைக்கு பிடிக்க முடியாது. சொல்ல முடியாது. ஒரு மாதம் 2 மாதம் கூட ஓட்டுவாங்க இதை வச்சுக்கிட்டு. இதில் வேறு என்னத்து முத்தரசன் கேட்குறாரு, அவர் இதற்கு பிறகும் நீடிக்கலாமா, ராஜினாமா செய்யணும் அப்படின்னு பலரும் அந்த கோரிக்கை.
பலரும் அந்த கோரிக்கை வைக்கிறாங்க.
இந்த கோரிக்கை ஏன் செந்தில் பாலாஜிக்கு வைக்கல? இந்த தோழமை கட்சிகள் தான் இருக்காங்களே, என்ன சொன்னாலும் பேசுவாங்கல்ல. எனக்கு நான் அரை மணி நேரம் நான் பேசுவேன்,
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, அங்கே போயும் பிளேடால் ஆலமரத்தை வெட்ட முடியாது VIJAY வம்பிழுப்பாங்களோன்னு தோணுது சார்.
நடக்கலாம். ஆனால் இப்போ VIJAY பின்தங்கிட்டார். ஏன்னா அவர் வந்தப்போ இருந்த வேகம் கூட இருக்கிற லகடப்பாண்டிகள் 2 பேர் இருக்கிறாங்கல்ல. VIJAY ஸ்பீடாக போனால் கூட அவர் பின்னாடி ரப்பர் டியூப்பை போட்டு இழுத்து பிடிச்சிக்கிறார்.
இல்லை, அறிக்கைலாம் கூட கொடுத்துருக்காரு இந்த மேட்டருக்கு.
அறிக்கை யாருக்கு? அந்த அறிக்கையாங்க அது. நீங்கள் மத்திய அரசை கண்டிக்கணும், ஆளுநருடைய இதை கண்டிக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும். அதை விட்டுட்டு ஆர்எஸ் பாரதி கொடுத்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா, இந்த அறிக்கை நான் பார்த்தேங்க, இன்னும் படித்து பார்த்தேன், இது என்னடா திமுக அறிக்கை மாதிரி இது அப்படின்னு. நீங்கள் எல்லாத்துலேயும் திமுக வழிமொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் அது இதுன்றீங்க.
இல்லை சார், இப்போ முரண்பாடுன்னா எங்கே சார் முரண்பாடு வரும் ரெண்டு பேருக்கும்?
நீ
கிட்டத்தட்ட கொள்கை அளவு அடிப்படையில் ரெண்டு பேருமே ஒரே தளத்தில் தானே இருக்கிறாங்க.
முரண்பாடுனா என்ன கொள்கை? உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? மாவட்டத்துக்கு 2 நீட் கோச் சென்டர் ஆரம்பிங்க, மாணவர்களை தயார்படுத்துங்க, சிலபஸை மாற்றுங்க, சிலபஸில் என்சிஆர்டி சிலபஸை 9th கொண்டு வர மாதிரி ஏதாவது பண்ணுங்க. நம்ம மாணவர்கள் அறிவுமிக்கவர்கள், எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. அதை வந்து தயார் பண்ணுற வேலையை பாரு. அதை விட்டுட்டு இதே பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. சிவில் சர்வீஸ் மட்டும் போட்டித் தேர்வு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழகத்துக்கு தனியாக வேணும்னு கேட்க முடியுமா? இதுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களா எல்லாருமே? 10 லட்சம் பேர் எழுதுறான். நீட்டு கூட 7 லட்சம் பேரும் 6 லட்சம் பேர் தான் எழுதுறான். மொத்தமே 1000 இடங்கள் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ். அப்போ அங்கே போட்டித் தேர்வு ஏற்றுக்கிறீங்க, இதுக்கு ஏற்றுக்க மாட்டீங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 2 நாளாகவே man of the match supreme court தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் அப்படியே ஒரு 4-5 சம்பவம் இருக்குது, நான் ஒன்று ஒன்றா நான் கேட்டுட்டு வரேன். 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கி சுப்ரீம் கோர்ட் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இதுக்கு முன்னாடி கொடுக்கலன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் கூட வைக்கப்பட்டது சார். இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். எப்படி இதை பார்க்குறீங்க?
இந்தியாவில் இந்த மாதிரிலாம் கொடுக்குறலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பஞ்சாப் கவர்மெண்ட்டு வெர்சஸ் ஆளுநர் இங்கேருந்து போனார்ல பன்வாரிலால், அதில் ஒரு பிரச்சனை ஆச்சு.
மன்னர்
அப்போவும் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆளுநர் வந்து கரெக்டாக அவரும் நடக்கணும், கவர்மெண்ட்டும் ஆளுநரோட ஒத்து போகணுன்னு. அதே மாதிரி தெலுங்கானாவில் இவங்க தமிழிசை வெர்சஸ் தெலுங்கானா கவர்மெண்ட்டு, அதுலேயும் இது நடந்தது. அதே நேரத்தில் ஆளுநருக்கும் சில இதெல்லாம் போன தடவை 2-3 தடவை சுட்டி காமிச்சாங்க. அதில் ஒன்று பொன்முடி வழக்கில் இது பண்ணது, அவரை மந்திரி பதவிக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டப்போ ரொம்ப உச்சநீதிமன்றம் கோவப்பட்டு தீர்ப்பை நிறுத்தி வச்சுட்டு எம்எல்ஏ அவர் ஆகிட்டாருன்னா அமைச்சராக இது பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இது பண்ணாங்க. செந்தில் பாலாஜி விவகாரத்துலேயும் அதே மாதிரி தான். அவரை வந்து இலாகா இல்லாத அமைச்சராக வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பண்ணப்போ கோர்ட்டுக்கு போச்சு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இதில் என்ன பிரச்சனைனா, ஆளுநர் ஒரு பக்கம் பிரச்சனைனா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக தான் உருட்டிகிட்டு இருப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக உருட்டுனா தான் இவங்களுக்கு வேலை ஆகணும். ஏன்னா இவங்க பிரச்சனைலாம் மறைஞ்சிரும்ல, இங்கே தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைலாம் மறைஞ்சிரும். அதனால் அந்த உருட்டு உருட்டிகிட்டு இருப்பாங்க. நேற்று இது நடந்தப்போவே இவங்களுக்கான ஒரு இன்னொரு விஷயமும் நடந்தது, அது நம்ம பின்னாடி வருவோம். அப்போது கவர்னர் வந்து இந்த மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறதுன்றது வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அவர் இந்த மசோதாக்களை நிறுத்தி வச்சது, அவர் பண்ண தவறு என்னென்னா, இந்த பல்கலைக்கழகங்களில் வேந்தராக நியமிக்கிற மசோதா ஒரு 10 பல்கலைக்கழகங்கள் அதெல்லாம் இது எல்லாத்தையும் அவர் அப்போவே ஜனாதிபதி இதுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தார். நம்ம கேரளாவில் அப்படி தான் பண்ணாப்புல, ஆரிஃப் கான் தான் பண்ணாப்புல.
ஆரிஃப் கான்
அப்போ அது இன்றைக்கி வரைக்கும் ஜனாதிபதியுடைய பரிசீலனையில் இருக்குது. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. ஆனால் இவர் அந்த மாதிரி பண்ணாமல் நான் நிறுத்தி வச்சேன்னா அதை நிராகரிச்சதா அர்த்தம்னு பேசுனது, அவர் என்ன பேசுகிறான்னு பார்த்துக்கிட்டு அதை பெருசாகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோர்ட்டு போகும்போது இதில் வந்து இவர்கள் வேந்தராக முதல்வர் இருக்கணும்னுக்காக போகல, சோதாக்களை நிறுத்தி வைக்கிற அந்த விஷயம் போனாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லிக்கிட்டே இருந்தது.
அது போனஸ், அது
இது வந்து போனஸ். எப்படின்னா, அந்த 10 மாதம் நிறுத்தி வச்சு தான் நாங்கள் ஸ்பெஷல் இதில் ஆக்டில் நாங்கள் பாஸ் பண்ணிடுறோம், அது தேவையில்லை, அது பாஸ் பண்ணிடலான்ட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அப்போ அந்த 10ல் இது எல்லாமே அடக்கம், இந்த இது நியமிக்கிறதுலாம். இதில் வரவேற்க வேண்டிய விஷயம் என்னென்னா, டைம் லைன் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே முடிவெடுக்கணும். ரொம்ப சிக்கலாக இருந்தால் 3 மாதத்துக்குள்ளே முடிவெடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பணும்.
டைரெக்டாக
ஒரு தடவை சாதாரணமாக சட்டம் என்ன சொல்றதுன்னா, ஒரு தடவை திருப்பி அனுப்பிச்சாருன்னா அதே சட்டத்தை பாஸ் பண்ணி அனுப்பிச்சா நீங்கள் கையெழுத்து போட்டுடணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் அது மசோதா ஒப்புதல் கொடுக்கணும். ஏன்னா இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் முழு பவர் உண்டு. ஆளுநர்கள் வந்து நியமிக்கப்படுபவர்கள், அவங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான், அவங்க வந்து கான்ஸ்டியூஷனுடைய ஹெட்டு, அவ்வளோதான். இதை வந்து நெறிப்படுத்தி போகிறவங்க. மாவு ஆட்டுறது ஒருத்தர்னா அவர் மாவு தள்ளுற வேலை மட்டும் தான் பார்க்கணும். நானே மாவு ஆட்டுவேன், நானே அதை எடுத்துகிட்டு போகலாம் கிடையாது. எவ்வளோ உளுந்து சேர்க்கணும், எவ்வளோ அரிசி சேர்க்கணும்னு மாவு ஆட்டுறவர் தான் முடிவு பண்ணுவார். நீங்கள் சும்மா தள்ளி விடணும், அவ்வளோதான். அதை தாண்டி நான் தான் எல்லாரும் முடிவெடுத்தா உச்சநீதிமன்றம் அப்பப்போ சில விஷயங்களை அவங்க மாவு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டு நெறிப்படுத்துகிற வேலையை பண்ணுறாங்க. அந்த நெறியாளர் வேலையை தான் கவர்னர் பார்க்கணும். அதனால் இந்த தீர்ப்பு வந்து இவர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஆளுநர்களை வைத்து பண்ணுகின்ற பல விஷயங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு முன்மாதிரி அமையும், எடுத்துக்காட்டாக இருக்கும். அது ஃபாலோ பண்ணுறதுக்கான இருக்கும். ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இப்போ நேற்று இந்த மசோதா வந்தோடனே வேந்தராக முதல்வர்னு சொல்லிட்டு பெருசாக அதை கொண்டாடிக்கிட்டு, அதை ஏன்னா இவங்க கடந்த 2 மாதமாகவே இவங்களுக்கு கிடைச்ச தகவல் இந்த அடிப்படையில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட சிக்கல், தேர்தல் நெருங்குது, பொதுமக்கள் வந்து கோபமாக இருக்காங்க.
இப்போ அதையும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து ஏதாவது பண்ணி ஆகணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எதிரியை வந்து மத்திய அரசுன்னு கொண்டு போய் நிப்பாட்டணும். இந்த பிரச்சனையை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிட்டு இருந்தால் மக்கள் நம்மளது இதெல்லாம் ரோடு சரியில்லையா, பள்ளத்தில் டொமால்னு வண்டி உழுது வச்சுக்கிங்க, கவர்னர் சரியில்லை, அப்போ பள்ளம் பரவாயில்ல அப்படின்னு போவாங்க. கரண்ட்டு பில்லு 1000 ரூபா கட்டி இந்த இடத்துல 3000 ரூபா வா அப்படின்னா டக்குன்னு நீட்டு இது வரைக்கும் ரத்தே ஆகலை அப்படின்னு ஜனங்க நினச்சிக்கிட்டு கரண்ட்டு பில்லை கட்டிட்டு வந்துடுவாங்க. 100 ரூபா கொண்டு போன இடத்துல இன்றைக்கி 300 ரூபா செலவாகுதுன்னா தொகுதி மறுசீரமைப்பு சரியில்லை, அப்போ நம்ம 300 ரூபா செலவழிக்கலாம், தப்பே இல்லை அப்படின்னு ஜனங்க நினச்சிக்குவாங்க அப்படின்னு இவங்க நினைப்பு. இப்போ அதிகமாக பணம் விலைவாசி உயர்வு ஜாஸ்தி, ஒன்றுமே இல்லை, செலவு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா இந்த குறியீடு இருக்கிறதுனால தான், அதுக்காக தான் ரூ கொண்டு வந்திருக்காங்க, அதுக்காக நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜனங்க ஏற்றுக்குவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. எதுவுமே நடக்காது.
இது கண்ணாடி திருப்புன்னு ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி.
அதே தான். என்னப்பா பிரச்சனை சார், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இது இருக்குது, அது சரியில்லை, இது சரியில்லை, அந்த மாதிரி இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த பரணி பையதான்ப்பா காரணம்னு ஆனது. இந்த படத்தில் இது பிக் பாஸில் சொல்லுவாப்புல கஞ்சா கருப்பு, எல்லாத்துக்கும் இந்த பரணி பையன் தான். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த அவங்க தான். அவர் பண்ணார்ல, மோடி பண்ணார், ஞாபகம் இருக்குதா? எல்லாத்துக்கும் அந்த நேரு தான் காரணம்ட்டாப்புல. எது நடந்தாலும் நேரு தான் காரணம், நேரு தான் காரணம்.
இந்திரா காந்தி நேரு 2 பேரும்.
அது மாதிரி எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் கல்வி சரியில்லையா, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். இது சரியில்லை, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். இந்தியாவிலேயே காப்பீட்டுத் துறையில், மருத்துவ காப்பீட்டுத் துறையில் அதிக பயன்பெறுவது தமிழக மக்கள் தான். இது நம்முடைய சாதனை அப்படி இப்படின்னு காப்பீட்டுத் துறையில் பிரதமருடைய காப்பீட்டு திட்டம் தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே இருக்குது. இவங்க அதுக்கும் ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிக்கிட்டு அதுக்கும் நாங்கள் தான்றாங்க. அப்போ அந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டும் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இதை வந்து விட்டுவாங்க. ஏன்னா சும்மாவே
இல்லை, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு சட்டசபையிலே பேசியிருக்காரு முதல்வர்.
பேசிட்டாங்க, ஸ்வீட்டு ஊட்டிக்கிட்டாங்க. வில்சனுக்கு ஊட்டுறாங்க சரி, அவர் பையனுக்கு எதுக்கு ஊட்டுறாருன்னு தெரில. முதல்வர் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் ஊட்டிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே என்னென்னா, சார் இப்படி பண்ணுங்கள் சார், அப்படி பண்ணுங்கள் சார், இது பண்ணுங்க, அப்படி இது பண்ணுங்க. இவர் வந்து அவருக்கு போய் கொடுக்குறதும், சின்னவர் போய் முதல்வருக்கு கொடுக்குறதும், அப்புறம் துரைமுருகன் கூட நிற்கிறதும், சால்வை போத்திக்கிறதும், அப்புறம் பஸ்ஸுகளில் எல்லாம் போகிற பயணிகளுக்கெல்லாம் லட்டு கொடு. என்ன மாதம் வந்துச்சு, என்ன இது? சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சட்டத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு கவர்னர் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே. இந்த வேந்தர் விவகாரம் கூட கேரளாவில் இதே மாதிரி வேந்தர் இவங்க தானே ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அமிச்சாங்க மசோதா. அதை வந்து அவர் நேராக ஜனாதிபதிக்கு அமுச்சு விட்டார், அந்த இவர் கேரளா கவர்னர். அது இப்போவும் பரிசீலனை இருக்குது. ஏற்கனவே கேரளாவில் துணை வேந்தர்களை எனக்கு என்னென்னு இவங்க நியமிச்சாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு வச்சு செஞ்சு விட்டுச்சு, துணைவேந்தர் விவகாரத்தெல்லாம் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களை ஒரு சீராய்வு மனுவாக மறுபடியும் போனாங்கன்னா அது எப்படி ஆகும்னு தெரியாது. உள்ளே ஏதோ இவங்க போராடி.
இல்லை சார், இவங்க நம்ம இவங்க உள்ளபடியே இவங்க போராட்டம் நடத்தியிருக்கு, வெற்றி கிடைச்சிருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆளுநர்கள் தொடர்ச்சியாகவே பல மாநிலங்களில் எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள் செயல்பட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ இவர் வில்சன் சொல்கிற மாதிரி ஜனாதிபதி கவர்னரே எதிர்த்து வழக்கு தொடுக்கக்கூடிய அளவுக்குலாம் உரிமை இப்போ கிடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே ஸ்டேட்மெண்ட்லாம்.
அதெல்லாம் கிடையாதுங்க. யாருங்க சொன்னா?
ஸோ வில்சன் தானே சொல்லியிருக்காரு, வழக்கு தொடர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு.
என்ன சொல்லியிருக்காரு? என்ன சொல்ல படிங்க.
மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க காலதாமதம் செஞ்சால் கவர்னருக்கும் ஆளுநருக்கும் கவர்னருக்கு மேலேயே நம்ம வழக்கு தொடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாரு அவர்.
காலதாமதம் அதை தானேங்க பண்ணாங்க.
ஆமாம், இல்லை கவர்னர் மேலேயே நம்ம சாரி
அப்படிலாம் பண்ண முடியாது. கான்ஸ்டியூஷனில் சில
அதுக்கான முகாந்திரத்தை உருவாக்கி இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாருல அவர்.
என்ன, அதாவது கான்ஸ்டியூஷனில் சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கவர்னருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது, அமைச்சர்களுக்கு முதலமைச்சருக்கு எதிராகலாம் வழக்கு தொடர முடியாது. அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடரணும்னா கவர்னர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி நீங்கள் கான்ஸ்டியூஷனில் கவர்னருக்கு எதிராக நேரடியாகலாம் வழக்கு தொடர முடியாது. இன்னொன்று, இந்த மசோதாவை தாமதப்படுத்தினால் மறுபடியும் நீங்கள் போய் முறையிடலாம். சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி இது பண்ணாங்க, இது எங்கே வழக்கு தொடர்றது? இது அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் உலகத்திலேயே நாங்கள் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம், ட்ரம்ப்பே என்ன பார்த்தா கற்றுக்கிட்டாருன்ற அளவுக்கு ஓட்டிகிட்டு இருப்போம். சும்மாவே ஓட்டுவாங்க. இந்த தீர்ப்பு வேறு சுப்ரீம் கோர்ட் கொடுத்துச்சா இனி இவங்களை இன்னும் ஒரு 10-20 நாளைக்கு பிடிக்க முடியாது. சொல்ல முடியாது. ஒரு மாதம் 2 மாதம் கூட ஓட்டுவாங்க இதை வச்சுக்கிட்டு.
இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி சார் செயல்படுவாங்க?
மாநில சுயாட்சி.
நன்றி அறிவிப்பு மாநாடு எதுவும் நடத்துவாங்களா? எப்படி அது?
ஏங்க நீங்களே வேறு ஐடியா கொடுக்குறீங்க. இதில் வேறு என்னத்து முத்தரசன் கேட்குறாரு, அவர் இதற்கு பிறகும் நீடிக்கலாமா, ராஜினாமா செய்யணும் அப்படின்னு பலரும் அந்த கோரிக்கை.
பலரும் அந்த கோரிக்கை வைக்கிறாங்க
இந்த கோரிக்கை ஏன் செந்தில் பாலாஜிக்கு வைக்கல?
சார். அவர் தியாகி சார், அவர் தியாகி சார் அவர்.
செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இதே மாதிரி தானே இதோட கடுமையாக கண்டிச்சது. இதை இப்போ கூட பதில் சொல்லுங்கள், அமைச்சராக இருக்கிறீங்களா என்ன, அதை பற்றி சொல்லுங்கன்னு இப்போ கூட கேட்குறாங்க. நேற்று தான் அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தால் தொடர்ந்து இது பண்ணக்கூடிய ஒருத்தரை இதே முத்தரசனும் சண்முகமோ மற்றவர்களும் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? டாஸ்மாக்கு இடி ரைடு அவங்க எப்படி பேசுகிறாங்க? அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு பாய்கிறார்கள், அரசுக்கு எதிராக பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அதானே காங்கிரஸ் பண்ணுச்சு, அதானே எல்லாரும் பண்ணாங்க. ஆனால் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்னு ஒன்று இருக்கணும்ல, ஒரு மூல வழக்கு இருக்கணும்ல. அதுக்கு நீங்கள் காரணமாக சப்ஜெக்ட் கொடுக்குறீங்கல்ல, கொடுத்தா அப்புறம் தானே அமலாக்கத்துறை வருது. இதோ 3வது நாள் ரைடு ஓடிக்கிட்டு இருக்குது. எதுவுமே இல்லைன்னா 3 நாள் உட்கார வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே போயிட்டு KN Ravichandran உட்காருங்க, அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாமா, வேறு கேரம் போர்டு ஆடலாமா, அப்படியே 3 நாள் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ரைடுனா ஏதோ பிரச்சனை இருக்குது எதுன்னு. இன்னொன்று, நீங்கள் ரைடுனா உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாநில சுயாட்சி, மாநில உரிமை மீறல், அது இதுன்னு கொண்டு போகிறீங்க கோர்ட்டுக்கெல்லாம். கோர்ட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லுது, PML ஆக்டில் அவங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்குது, அவங்க அந்த இதில் கீழே வர்றாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் திருப்பி திருப்பி இவர்களுக்கு இருக்க பலம், சட்ட பலம், சட்ட நிபுணருடைய எண்ணிக்கை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க பண்ணிக்கிட்டு, ப்ளஸ் இவர்களுடைய இந்த பிரச்சார யுக்தி இருக்குல்ல அதெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. இது வந்து எல்லா காலத்துலையும் எடுபடாது. இப்போ என்ன தெரியுமா பேச்சு, அப்புறம் மற்றவங்களாம் எப்போ இதான் எல்லார்ட்டையும் நீங்கள் போய் கேளுங்க ரைடு பற்றி, இவங்க மட்டும் தானே, அப்புறம் மற்றவங்களாம் எப்போ அப்படின்ற மாதிரி தான் டாக் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் இவங்க சுற்றி இருக்கிறவங்க அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள், நீங்கள் வந்து நீங்கள் தான் இப்போ சொல்லிட்டீங்களா ஒரு ஐடியா, அனைத்து கட்சி கூட்டம், வெற்றி விழா, மாநில சுயாட்சியை மீட்ட முதல்வருக்கு பாராட்டு விழா, நன்றி தெரிவிக்கும் மாநாடுன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டீங்களா.
நன்றி தெரிவிக்கும் மாநாடு.
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, ஆஹா நல்லா இருக்குது இது. மாவட்டந்தோறும் பாராட்டு கூட்டம், மாநில சுயாட்சியை மீட்ட முதல்வர் அப்படின்னு சென்னையில் அனைத்து கட்சியை கூப்பிட்டு வச்சு ஒரு தோழமை கட்சிகள் தான் இருக்காங்களே, என்ன சொன்னாலும் பேசுவாங்கல்ல. எனக்கு அரை மணி நேரம் நான் பேசுவேன்,
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, அங்கே போயும் பிளேடால் ஆலமரத்தை வெட்ட முடியாது VIJAY வம்பிழுப்பாங்களோன்னு தோணுது சார்.
நடக்கலாம். ஏன்னா இவங்க எண்ணமும் செயல் எல்லாமே. ஆனால் இப்போ VIJAY பின்தங்கிட்டார். ஏன்னா அவர் வந்தப்போ இருந்த வேகம் கூட இருக்கிற லகடப்பாண்டிகள் 2 பேர் இருக்கிறாங்கல்ல, VIJAY ஸ்பீடாக போனால் கூட அவர் பின்னாடி ரப்பர் டியூப்பை போட்டு இழுத்து பிடிச்சின்னு.
இல்லை, அறிக்கைலாம் கூட கொடுத்துருக்காரு இந்த மேட்டருக்கு.
அறிக்கை யாருக்கு அந்த அறிக்கையாங்க அது? அதாவது நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், வாழ்த்தணுன்னாலும் ஒரு கெத்தாக வாழ்த்தணும், வையணுன்னாலும் கெத்தாக வையணும். அதுதான் ஒரு இது. இன்னும் திமுக ஆதரிச்சு கொடுத்த மாதிரி இருக்குது அறிக்கை. நீங்கள் யாரை எதிர்த்து கட்சி பண்ணுறீங்க, அரசியல் பண்ணுறீங்க? ஆளுநருக்கு இந்த தீர்ப்பு வந்துக்குதுன்னா திமுக இது மாதிரி செய்தது, திமுக இதில் செஞ்சது, அது பண்ணது, நிறுத்தி வைத்தார், அதுன்னு. அப்போ இவங்களுக்கு அடிப்படை நாலேஜ் இல்லைன்றது அர்த்தம். நீங்கள் ஒரு பெரிய கட்சி ஸ்டஃப்பாக நிற்கிறீங்க. அப்போ இதை சுப்ரீம் கோர்ட்டில் ஆளுநர்கள் விஷயமாக தொடர்ச்சியாக ஆளுநர்களின் அதிகாரம் பற்றி பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. பஞ்சாபில் நடந்தது, தெலுங்கானா நடந்தது, இதற்கு முன்னும் கேரளாவில் அந்த ஆளுநர் பண்ணார். எதிர்கட்சிகளை பாஜக ஆளுநர்களை வைத்து பல இடங்களில் பல மாநிலங்களில் தொல்லை கொடுத்துட்டு வர்றாங்க. அப்போ இதை வந்து தடுக்கணும்னு பல்வேறு வழக்குகள் போயிருக்கு. அதில் பஞ்சாபில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சது, இது கிடைச்சது. இங்கேயும் இவர் வந்து ஏற்கனவே நம்ம ஆளுநரை 2 முறை உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்குது. இந்த அடிப்படையில் இப்போது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்துருக்கு. அது என்னன்னா, ஆளுநர்கள் எப்படி செயல்படணும், மசோதாக்களுக்கு எவ்வளோ நாள் கால நேரம், எதெல்லாம் உடனே இது பண்ணணும், முடியலன்னா ஜனாதிபதிக்கு எப்படி அனுப்பணும், இந்த வரைமுறையை கொடுத்துருக்காங்க. ஒரு கிளியர் கட்டு ஒரு கால அளவு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரவேற்க தகுந்தது. இதில் எங்கேயாவது திமுக பாராட்டுறது வருதா? இப்படி தானே அறிக்கை கொடுக்கணும்.
பொதுவான அறிக்கையா இல்லைன்றீங்களா?
நீங்கள் மத்திய அரசை கண்டிக்கணும், ஆளுநருடைய இதை கண்டிக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஆர்எஸ் பாரதி கொடுத்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா, இந்த அறிக்கை நான் பார்த்தேங்க, படித்து பார்த்தேன், இது என்னடா திமுக அறிக்கை மாதிரி இது அப்படின்னு. நீங்கள் எல்லாத்துலேயும் திமுக வழிமொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் அது இதுன்றீங்க.
இல்லை சார், இப்போ முரண்பாடுன்னா எங்கே சார் முரண்பாடு வரும் ரெண்டு பேருக்கும்?
நீட்
கிட்டத்தட்ட கொள்கை அளவு அடிப்படையில் ரெண்டு பேருமே ஒரே தளத்தில் தானே இருக்கிறாங்க.
முரண்பாடுனா என்ன கொள்கை? உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? நீட்டு பற்றி உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குது? ஒரு அடிப்படை நீங்கள் சொல்கிறீங்களா, நாங்கள் அவங்க மாதிரி இல்லை, நாம் அவர்கள் மாதிரி போக முடியுமா, நாம் வேற அல்லவா, நாம் அது. அப்போ நீட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீட்டு சுப்ரீம் கோர்ட்னா வந்து இறுதிப்படுத்திச்சு. அப்போ நீட்டுக்கு இனிமேல் மாற்று வேணும்னா ஒரு அரசு உட்கார்ந்து அது சட்ட திருத்தம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்பெஷலாக தூக்கி கொடுக்கணும். கரெக்டாக?
இடஒதுக்கீடு மாதிரி.
அப்படிதான் இந்த ஜல்லிக்கட்டு கொடுத்தாங்கல்ல ஸ்பெஷல் ஆக்ட், அது மாதிரி கொடுக்கணும். அப்போ அது எப்போ சாத்தியம் ஆகும்? காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து உட்காரணும். காங்கிரஸ் என்னைக்கு வந்து உட்கார்றது கவர்மெண்ட்டில்? கோalition கவர்மெண்ட் உட்காரது வச்சுக்கோங்க. இண்டி கூட்டணி, அது இண்டி கூட்டணி இல்லாமல் போகுது. அப்போ வந்து உட்காடுறாங்க வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கணும்னு. அப்போ வந்து என்ன ஆகும்? என்ன தமிழ்நாட்டுக்கு அப்போ நாங்கள் என்ன தொக்கான்னு கேட்பாங்க ஒவ்வொரு ஸ்டேட்டும். அப்போ இது வேணாம், இதை நம்ம இப்படி கொண்டு போவோம், இல்லாட்டி நீட்டில் சில விஷயங்களை வேறு மாதிரி கொண்டு வருவோம். இப்படி தான் வந்து நீங்கள் பண்ண முடியும். இன்றைக்கி மருத்துவர்கள் சங்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நீட்டு சம்மந்தமாக பண்ணுறதுல நீங்கள் இந்தந்த மாதிரிலாம் பண்ணணும், 10 7.5ன்றதை 10% ஆக்கணும், அதில் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு 3% ஆக்கணும். இந்த மாதிரி சில கட் ஆஃப் குறைக்கணும், சில இதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ண முடியும். நீட்டு வந்துடுச்சு, நீங்கள் புலிவாலை பிடிச்சன்ற கதையில் நாங்கள் நீட்டு எதிர்க்கணும்னு எவ்வளோ நாளுக்கு இதே கதையை ஓட்டிகிட்டு இருப்பீங்க? எல்லா ஸ்டேட்லையும் நீட்டு ஏற்றுக்கிட்டு அவன் போட்டித் தேர்வு தானே அது ஏற்றுட்டு போகிறான். நீங்கள் இருக்கிற மாணவர்களை தயார்படுத்துகிற வேலை பண்ணணுமா? நீங்கள் இதே அரசியல் பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்போ VIJAY நாங்கள் வேறல்லவா, நாங்கள் இவர்கள் அல்லவா, நம்ம அரசியல் வேற அல்லவா அப்படின்னா அந்த அரசியலை பண்ணணும். நீட்டை நாங்கள் ஒரேடியாக பாஜக மாதிரி ஆதரிக்கல, அதே மாதிரி இவங்களை வந்து நடைமுறை தெரியாமல் நாங்கள் எதிர்க்கல. நீட்டு இன்னைக்கு இல்லை, ஒரு அரசு அமைந்தால் அன்னைக்கு மாற்று வரும். அப்போ இந்த மாணவர்களை அது வரைக்கும் இதே மாதிரி தொங்கல்ல விட்டுக்கிட்டு இருக்க போறீங்களா? மாற்று என்ன, அதை பண்ணுங்க. மாவட்டத்துக்கு 2 நீட் கோச்சிங் சென்டர் ஆரம்பிங்க, மாணவர்களை தயார்படுத்துங்க, சிலபஸை மாத்துங்க, சிலபஸ்ல NCERT சிலபஸை 9th கொண்டு வர மாதிரி ஏதாவது பண்ணுங்க. நம்ம மாணவர்கள் அறிவு மிக்கவர்கள், எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. அதை வந்து தயார் பண்ற வேலையை பாரு. அதை விட்டுட்டு இதே பாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அடிச்சீங்கன்னா ஜனம் யோசிப்பாங்கன்னா, VIJAY பரவாயில்லையே, நல்லா இருக்க இது, மத்திய அரசையும் ஆதரிக்கல, மாநில அரசையும் ஆதரிக்கல, நீட்டுக்கு என்ன வழி அதை பேசுறாரு. இதானே நம்ம சொன்ன மாற்று அரசியல், கரெக்டா? அதை விட்டுட்டு நீங்க அப்படியே டிஎம்கேக்கு அவர் முன்மொழிகிறார், நான் வழிமொழிகிறேன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தேசிய கல்விக் கொள்கை அடி இறங்கி அடின்ற மாற்று அடி. தேசிய கல்விக் கொள்கை நாங்கள் வந்து இந்தியாவில் பிறந்தவன் நான். தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு இந்த சிலபஸ் இப்போ நீட்டு சொல்றீங்கல்ல, தேசிய கல்விக் கொள்கை பிஎம்சி ஸ்கூல்லாம் வந்துச்சுன்னா படிக்கிற பசங்க நீட்டுக்கு தானாக தயாராகிட்டு போயிடுவான். கல்வி முறையில் மாற்றம் வரும். 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்கிட்டு பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே அரசு இது, அந்த ஆசிரியர்கள் அந்த முறைகளை மாற்றணும், அவங்கள அப்டேட் பண்ணணும். பிரைவேட் ஸ்கூலில் மட்டும் சாதிக்க முடியல, ஒரு சைதன்யம் வேலைமாலம் எப்படி வர முடியுது? ஏன் அவங்களுக்கு மட்டும் சிலபஸ் தனி சிலபஸ், அந்த சிலபஸ் ஏன் அரசு பள்ளிகளுக்கு ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? பிரச்சனை இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி அப்படியே படிப்படியாக தானே தயார் பண்ணணும். நாங்கள் இந்த சிலபஸில் தான் இருப்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆசிரியர்களை எப்போ தயார் பண்ண போகிறீங்க? எப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறீங்க? தமிழக அரசு பள்ளிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் அதற்கான சிலபஸ் மற்ற விஷயங்களை நீட்டு கேட்டுற மாதிரி எப்போ கொண்டு போக போகிறீங்க? நீட்டுக்கு மட்டுமா? போட்டித் தேர்வு எல்லாத்துக்கும் அவங்கள தயார் பண்ணலாமே. நீங்கள் நீட்டு ஒரு போட்டித் தேர்வு தானே, சிவில் சர்வீஸும் போட்டித் தேர்வு தானே. சிவில் சர்வீஸை மட்டும் போட்டித் தேர்வு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழகத்துக்கு தனியாக வேணும்னு கேட்க முடியுமா? இதுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களா எல்லாருமே? 10 லட்சம் பேர் எழுதுறான். நீட்டு கூட 7 லட்சம் பேரும் 6 லட்சம் பேர் தான் எழுதுறான். சிவில் சர்வீஸ் 10 லட்சம் பேர் எழுதுறான். தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் 1 லட்சம் பேருக்கு மேலே எழுதுறான். மொத்தமே 1000 இடங்கள் தான் IAS IPS. அப்போ அங்கே போட்டித் தேர்வு ஏற்றுக்கிறீங்க, இதுக்கு ஏற்றுக்க மாட்டீங்களா? அதனால் இது வந்து இதில் VIJAY இந்த மாதிரி அரசியல் பண்ணணும். இந்த அறிக்கை இந்த மாதிரி லொட்டு லொசுக்கு அறிக்கையெல்லாம் விட்டிங்க வச்சிங்க, 10ஓட 11 அத்தோட இது ஒன்று தான் முடிவு பண்ணுவாங்க. ஒவ்வொன்றுத்துலையும் நீங்கள் தான் சொல்கிறீங்களே மாற்று அரசியல், இவர்களை போன்ற அல்ல அவர்களேன்னு சொல்ல மாட்டோம் அப்படின்றார்ல. அப்போ அந்த அவர்களே சொல்கிறது சால்வை போடுறது மேட்டர் இல்லை. உங்கள் அரசியல் வித்தியாசமாக இருக்கணும். அது மத்திய அரசு இருக்கிற நல்ல விஷயமா எடுத்துக்கணும், மாநில அரசு இருக்கிற நல்ல விஷயமா எடுத்துக்கணும். ஒரு புதுமையான முறையில் சிந்திக்கணும், யதார்த்தமாக சிந்திக்கணும். அதை விட்டுட்டு இவர்கள் சொல்கிறது தான் ஐயோ கடவுள் தெரிகிறாருன்னு நம்ம சொல்லணும், இல்லாட்டி நம்ம பொண்டாட்டியை பத்தினி இல்லைன்னு சொல்லுவான்ட்டு கடவுள் தெரிகிறாருன்னு சொன்னால் நீங்கள் அப்புறம் என்ன கட்சி நடத்துகிற? அதனால் இந்த ஆளுநர் விவகாரத்தில்
இல்லை நான் நீட்டுன்னு சொன்னால் நான் அந்த விஷயத்தை கேட்டுறேன், நான் இதில் முடிச்சிருவோம். இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டம் வேறு நடத்துகிறாங்க. ஏன்னா முர்மு அவங்கள்ட்ட அனுப்புனது வந்து நிராகரிக்கப்பட்டதுன்னு எதிரொலியாக இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்கன்றது சொல்கிறேங்க. கூட்டம் எப்படி எதிர்த்து தான் சார் இருந்தாங்க.
4 வருஷம் என்ன பண்ணியிருந்தீங்க? 4 வருஷம் என்ன பண்ணியிருந்தீங்க? அப்போ தெரியுதா இது
4 வருஷமாக வழக்கு தொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, அங்கே போச்சு, கவர்னர்கிட்ட போச்சு.
எங்கே சுப்ரீம் கோர்ட்லாம் போகலையா? சுப்ரீம் கோர்ட்டு முடிச்சு விட்டுச்சு, 2017 முடிச்சு விட்டுச்சு. ஏங்க நீங்கள் வந்து முன்னாடி இருந்த அதிமுக அரசு என்ன பேச்சு பேசுனீங்க, ஆய்வு ஒன்று கொண்டு வர முடியல அது இதுன்னு. அவங்க போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்டு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் கரெக்டு, எல்லா மாநிலத்திற்கும் நீ மட்டும் நான் தனியாக நீட்டு இருக்க தான் செய்யும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. ஃபினிஷ். வேறு வழி இல்லாமல் இவங்க நீட்டை இங்கே கொண்டு வந்தாங்க. விலக்கு கேட்டு ஒரு வருஷம்லாம் கொடுத்தாங்க, அப்புறம் கொண்டு வந்தாங்க. இங்கே மாணவர்களை ஐயோ நீட்டு ஐயோ நீட்டுன்னா, ஏன்னா இவங்க ஸ்டேட் மாநில வழி கல்வியில் படித்தவங்க, அப்போ அவங்களுக்கு பிரச்சனை வருது. இது வரைக்கும் கட் ஆஃபில் உள்ளே போனவங்களாம் இந்த சிலபஸை அவங்களால இந்த நீட்டு உடைய இவங்க மொத்த பொதுவாக NCERT syllabus CBSE உடைய அந்த சிலபஸை கொண்டு வரும் பொழுது நம்ம மாணவர்களுக்கு பெரிய பிரச்சனை வருது. அப்போது நீட்டுன்றது இனி மாறாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டு அன்றைக்கி இருந்த அதிமுக சில வேலைகள் மட்டும் பண்ணாங்க. நீட்டில் 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அப்போது கட் ஆஃப் வந்து உங்களுக்கு குறையும். அப்போ அதில் வந்து ஒரு மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 400 பேர்கிட்ட உள்ளே போகிறதுக்கான ஏற்பாடை பண்ணாங்க. One step forward. அடுத்து என்ன பண்ணணும், அந்த மாணவர்களை தயார்படுத்தணும். மற்ற ஸ்டேட்டில் இருக்காங்களா கேட்டால் அங்கே பாரு பீகாரில் பாரு காப்பி அடிச்சு எழுதுறான், இங்கே பாரு இது பண்ணுறான். நீங்கள் கரெக்டாக எழுதுனா தமிழ்நாடு மாணவன் பிரசன்னா தானே போனதோட ஃபஸ்ட்டு டாப்பர் யார், 700க்கு 720 என்னமோல்ல, எல்லாம் 2-3 தடவை சென்னை மாணவர்கள் தமிழ்நாடு மாணவன் தான் அடிக்கிறாங்க. அது சிபிஎஸ் சிலபஸோ எதுவோ தமிழ்நாட்டு மாணவன் தானே. அப்போ அவன் ஒருத்தனால பண்ண முடியும், இன்னொருத்தனால பண்ண முடியல. அப்போ எங்கே பிரச்சனை இருக்குது? நம்ம ஸ்டேட்டு எஜுகேஷன் லெவல். அப்போ அந்த எஜுகேஷன் லெவலை கொஞ்சம் மாற்றணுமா வேணாமா? அதுக்கு உதவி செய்ய வரேன்றாங்க. அது உதவி செய்ய வரும்போது சில விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம், இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றதுல என்ன பிரச்சனை இருக்குது? புரியுதா? அப்போ நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன், நான் இப்படியே கொண்டு போவேன், நீட்டு வேணாம். யாராவது இந்த பசங்க என்ன பண்ணோம், ஸ்டேட்டு வழியில் படிச்சுட்டு இன்னொன்று நீட்டில் ஒரு விஷயம் பாருங்கள், முன்ன இருந்ததில் கூட நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணி கிடைக்கலன்னா அடுத்து அட்டன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பெரிய சிக்கல். மாணவர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க உள்ளக. நீங்கள் வந்து உங்கள் கட்டாப்பு பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 1010 மார்க் எடுத்துருக்கீங்க, இந்த வருஷம் சீட்டு கிடைக்கல, தனியார் கல்லூரிக்கு அனுப்புனா அங்கே கோடிக்கணக்கில் கேட்குறாங்க. அதனால் மருத்துவ கனவு ஃபினிஷ். சரி அடுத்த வருஷம் ட்ரை பண்ணலான்னா அடுத்த வருஷம் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா மாணவருடைய தரம் விழுந்துட்டே போகுது. அப்போ அந்த 1010 வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு நீட்டு ஒரு பெரிய தீர்வு கொடுத்தது. ஏன்னா நீங்கள் நீட் எக்ஸாம் எப்போ வேணால் எழுதிட்டே இருக்கலாம். இந்த வருஷம் எழுதுறீங்க 350 வருது கட் ஆஃப். இதை வச்சுக்கிட்டு ப்ரைவேட் காலேஜில் போனால் அதுலேயும் குறைச்சிட்டாங்க. முன்னெல்லாம் ப்ரைவேட் காலேஜில் போனால் அவங்க தான் ரேட் நிர்ணயிப்பாங்க. நீட் வந்த பிறகு 15 லட்சம் ரூபா ஒரு ரேட், அது தனியாக வாங்கிக்குவாங்க. தலைவரே 15 லட்சம் தனியாக போட்டு கொடுங்க, ஒரு 10 லட்சம் போட்டு கொடுங்க, இப்படி தனியாக வாங்கிக்குவாங்க. ஆனால் நேரடியாக 20 லட்சம் கொடு 50 லட்சம் கொடுன்னு கேட்க முடியாது. சரி வேணாங்க காசு இல்லை, நான் இன்னும் படிக்கிறேன், அடுத்த வருஷம் கட் ஆஃபை ஏற்ற பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு 600 எடுத்துடுறாங்க, கவர்மெண்ட் காலேஜில் கிடச்சிரும். இல்லை நான் 3 அட்டம்ப்ட் பண்ணுறேன், 4வது அட்டம்ப்டில் நான் ஒரு 550 600 எடுத்துட்டேன், அப்பவும் போகலாம். இப்போ 18 வயசில் ஒரு பையன் 17 வயசில் முடிக்கிறான் +2, 21 வயசு வரைக்கும் எழுதுறான் 4 தடவை எழுதி 21 வயசில் மெடிக்கல் காலேஜ் போகிறான் வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்ன அவங்க பேரண்ட்ஸு ஒத்துழைக்கணும், இவனும் மன தைரியமாக இருக்கணும். இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்ம அடிக்கிறோம்.
இல்லை, தமிழ்நாட்டில் அதுதானே சார் பெரிய சிக்கல்.
என்ன சிக்கல்?
எத்தனை எத்தனை குடும்பம் வந்து அதுக்கு தயாராக இருப்பாங்க? ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வறுமை இருக்குது, அவங்களுடைய குடும்ப சூழலை பார்க்கணும்.
நீங்கள் வறுமை இருக்குல்ல, வறுமை இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டே நீட் கோச் மையம் மாவட்டத்துக்கு 2 திறங்க. ப்ரைவேட்டு உட பவராக நாங்கள் நடத்துவோம்டா, எங்கள் வாத்தியார்கள் இருக்கிறாங்கடா, செம்மையாக நடத்துவாங்க அப்படின்னு பண்ணுங்க. 9ஆம் கிளாஸ்லேருந்து சிலபஸை மாற்றுங்க. 9ஆம் கிளாஸ்லேயே நீட்டுக்கான சிலபஸை உள்ளே கொண்டு வாங்க. அப்போ 9, 10, 11, 12 4 வருஷம் அவன் படிக்கும் பொழுது அவன் அது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவன் அதை படித்து நல்லா தயாராகிடுவான். ப்ளஸ் முடித்த உடனே வாராசா உனக்கு ஒரு வருஷம் கோச்சிங், செம்ம கோச்சிங், ப்ரைவேட்டில் கூட கிடைக்காத கோச்சிங், மாவட்டத்துக்கு 2 இது, சென்னையில் 4, போ பெரிய மாவட்டம், மற்றவங்களுக்குலாம் 2 2, என்ன கெட்டு போகுது?
சாத்தியமா நீங்கள் சொல்கிறதெல்லாம்? கேட்கற நாளைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ஓகே நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது நடைமுறை சாத்தியமா அதெல்லாம்?
ஏன் என்ன என்ன பிரச்சனை?
இப்போ இவங்களுடைய கொள்கை நீட்டு எதிர்ப்பு, நீட்டு வேணாங்கிறது தான்.
உன் கொள்கை யாருக்கு தேவை?
இல்லை, அரசினுடைய கொள்கையை தான் பிரச்சனையே.
யாருக்கு தேவை?
மக்கள் அதை தான் விரும்புகிறாங்கன்றாங்களே அவங்களாம்.
ஏங்க மக்கள்லாம் விரும்பல, ஆக்கப்பூர்வம் மக்கள் விரும்புகிறாங்கல்ல, உன் கட்சிக்காரனு விரும்பலையே, எல்லாம் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க.
ஆமாம், எக்ஸாம் வச்சா எழுதி தானே சார் ஆகணும்.
நீ விரும்பலல்ல, எழுதாத, விரும்பலல்ல, அப்போ எழுதணும்னு போகிறல்ல, அப்போ அதுக்கேற்ற பயிற்சி கொடு.
நிர்பந்தத்துக்கிட்ட கொண்டு வந்துட்டு நிர்பந்தப்படுத்திட்டு அப்புறம் எழுதாதானா அப்புறம்
நான் என்ன கேட்குறேன், நீட்டை மாற்ற முடியாது, நான் சொன்ன பிரகாரம் தான் மாற்ற முடியும். அதுக்கு நீங்கள் வந்து உக்காரணும், உக்காந்தா எல்லாரும் ஒத்துக்கணும். எல்லாரும் ஒத்துக்கிட்டு தமிழ்நாடு மட்டும் போனால் போதுப்பா. ஐயோ எத்தனை வருஷம் தெரியுமா, கொள்கை உறுதியாக இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துருப்பான்னு எல்லாம் ஒத்துக்கணும். எல்லாரும் ஒத்துக்கிட்ட அப்புறமும் எங்கேயோ ஒரு ஸ்டேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது என்னங்க நியாயம், அப்போ எங்கள் மாணவர்கள்லாம் நான் தொக்கா, இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்கறதுக்கு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் தலையில் தட்டி எல்லாத்துக்கும் ஒன்று தான், உனக்கு தனியாலாம் கொடுக்க முடியாதுன்னு பண்ணிடும்.
அப்போ நடக்காத ஒன்று தான் இவங்க வந்து பூதாகரமாக்கிட்டு இருக்காங்க.
வேற என்ன எப்படி நடக்கும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்கு ஏன் விதிவிலக்கு கொடுக்கணும் சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட பாடத்திட்டத்துக்கு தான் வருவாங்க அவங்க. அந்த பாடத்திட்டத்தை நம்ம செயல்படுத்துகிறோம்.
மாற்றுங்க பாடத்திட்டத்தை மாற்ற. அதான் சொல்கிறோமே, தேசிய கல்விக் கொள்கையிலேருந்து எல்லாம் கொடுறோம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்றோம், நீங்களும் அதை பண்ணலாம். ஏன் நீங்கள் தான் பாதிக்கு மேலே ப்ரைவேட் ஸ்கூல்னு வச்சுருக்கீங்களே, சிபிஎஸ்சி நீங்கள் நடத்துகிறீங்க, உங்கள் பிள்ளைங்க படிக்குது, அங்கே போய் பாடத்திட்டத்தை மாற்றுங்களா பார்ப்போம். அங்கே இருக்குல்ல, அங்கே கற்றுக்குறாங்கல்ல, அந்த பசங்க சிபிஎஸ்சியில் படிக்குதுல்ல, உங்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்குதுல்ல, ஜெயிக்குதுல்ல, ஜெயிச்சோன்னா அமைச்சர்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்கல்ல, அப்போ அந்த பிள்ளைங்களாம் படிக்கும், அந்த பிள்ளைங்க 3 லாங்குவேஜ் கற்றுக்கும், அந்த பிள்ளைங்க சிபிஎஸ்சி சிலபஸில் படிக்கும், அதுங்க கோச்சிங் சென்டரில் ப்ரைவேட் இதில் பணம் கட்டி படிக்கும், அதுங்க நீட்டில் ஜெயிக்கும். இங்கே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு சிலபஸ் மாற்ற மாட்டீங்க, அதுக்கேற்ற அப்டேட்டு பண்ண மாட்டீங்க, கவர்மெண்ட்டு கோச்சிங் சென்டரு ஒன்று பேருக்கு 1 2 வச்சுக்கிங்க. ஆனால் இவங்க நீட்டில் போட்டி போடலன்னா பாத்தியா நீட்டு தான் காரணம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் அதுக்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி கொடுங்க. அப்புறம் பாருங்கள் எங்கள் மாணவர்களை அடித்து தள்ளுறாங்களா இல்லையா பாருங்கள். நீங்கள் தான் சொல்கிறீங்களே தமிழன் கற்றுக் கொடுக்கும் இனம் இனம்ன்றீங்கல்ல, கொடுத்து பாருங்கள். இப்போவே டாப்பர் வரானுங்க. நீங்கள் நல்லா கொடுத்தீங்கன்னா மொதல் 700 கட்டாப்பில் ஒரு ஃபுல் இது இவனுங்க ரொப்பிடுவானுங்க தமிழ்நாட்டு மாணவர்கள். நான் சலிச்சவங்களா? அதனால் எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கே தான் தேடணும். ஒரு மோதிரம் ஒருத்தன் போய் வெளிச்சத்தில் தேடின்னு இருப்பான். என்னன்னு கேட்டால் மோதிரத்தை தொலைச்சிட்டான் சார். அப்படியா, எந்த இடத்துல? இதோ சார் அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இருட்டு, அங்கே தொலைச்சிட்டேன். ஏண்டா அங்கே தேடாமல் இங்கே வந்து தேடுற, அங்கே இருட்டாகுதுல்ல சார், இங்கே தான் வெளிச்சமாகுது, அதான் தேடுறேன். இவங்க பண்ணுற கதை அதுதான். இருட்டில் தொலைச்சா இருட்டில் தான் தேடணும், எங்கே தொலைச்சிங்களோ அங்கே தான் தேடணும். இருட்டில் தொலைச்சிட்டன்றதை வெளிச்சத்தில் போய் தேடிட்டு இருப்பீங்களா? இதெல்லாம் சும்மா அம்பக்குங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது பியூர் பாலிடிக்ஸ், அவ்வளோதான்.
அதான் அந்த தொகுதி மறுசீரமைப்பு 2035 வரைக்கும் இழுத்துட்டு போகிற மேட்ரை நாளைக்கே ஏதோ நடத்துகிற மாதிரி நம்ம நடத்தி முடிச்சிட்டிங்களா, பனியன்லாம் போட்டிங்களா, போனீங்களா, வந்தீங்களா, அப்புறம் அவ்வளோதானே முடிஞ்சிச்சுல. சடங்கு பூர்வமான ஒரு போராட்டம் அது. 10 நாளைக்கு ஓடிச்சா ரூ என்ன பண்ணீங்க, ரூன்னு போட்டுக்கினீங்க, ஐயோ நீங்கள் அப்புறம் அவ்வளோதான்.
எதிர்ப்பு காமிச்சாச்சு, அவ்வளோதான்.
எதுக்கு எதிர்ப்பு காமிக்கணும்? ஏங்க அது ஒரு குறியீடுங்க. டாலருக்கு எஸ் மாதிரி, பவுண்டுக்கு எல் மாதிரி, இது ஒரு இன்டர்நேஷ்னல் குறியீடு. எவனோ ஒருத்தன் மூளையில் தோன்றதை வச்சுக்கிட்டு ரூன் போட்டுனா ரூ ரூ ரூன்னு போட்டோம் பார்த்தியா, ரூ ரூ ரூன்னு போட்டோம், அவ்வளோதான். அது என்ன ஆயிடுச்சு, வேறு வேறு விவாதங்களை கிளப்பிச்சு. அவ்வளோ தமிழ் மேலே பற்றா உங்கள் பேர்லேயே வடமொழி சொல்லியிருக்கேன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக? அதனால் இது எல்லாமே உணர்ச்சியை தூண்டும் விஷயங்கள், அறிவுபூர்வமான தேடல்கள் இல்லை. இவர்கள் எப்போவுமே இப்படி தான் உணர்ச்சியை தூண்டி தூண்டி அதை வச்சுக்கிட்டே பண்ணுறது. இங்கே ஆயிரம் தான் சொன்னேன், ரோட்டில் போய் பள்ளத்தில் டொமால்னு விழுந்து கீழே விழுந்து கை காலெல்லாம் சிராச்சிட்டு போனீங்கன்னா நீங்களே மனசுக்குள்ள நினச்சிக்க வேண்டியதான், பாரு ஆளுநருக்கு எதிரான மசோதா ஜெயிச்சிருக்காங்க, இது கொண்டு வந்து அது கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் இந்த ரோட்டில் விழுந்ததெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படியா அப்படின்னு.
அரசியல் தலைவர் சொல்கிற மாதிரி இது அப்பட்டமான அரசியல் நடவடிக்கைங்கிறது தான்.
வேற என்ன, 3 வருஷமாக அப்படியே கண்டுக்கலையா, 4 வருஷமாக இப்போ வந்துட்டு நீட்டு தூக்கிட்டு வராங்க.
சரிங்க.
கூட இருக்கிறவங்களே பார்ப்பாங்க, சரி போகலான்னா 6 சீட்டுன்றது தரமா, வெளியிலே தொத்தி விட்டான் சிக்கல், சரி போய் பார்ப்போம். உடனே அங்கே போனோன்னு ஒருத்தர் பேசுவார், ஓன்னுவார், நீ இப்படி பேசிட்டியா நான் எப்படி பேசுகிறேன் பாரு அப்படின்னு அவர் பற்றினா பேசுவார். இந்த முத்தரசெல்லாம் ஒரு வட்ட செயலாளராக இருக்க கூட லாய்க்கு இல்லாத ஆளுங்க. என்ன போன கவர்மெண்ட்டில் என்ன நான் பேச்சு பேசுனாங்க. இந்த ஜெயரஞ்சன் ஒருத்தர் பேசியிருந்தார், இந்த கவர்மெண்ட்டில் அவருக்கு ஒரு பதவி கொடுத்தோன்னே பேசுகிறவங்கள அவர் அடிக்க வர்றாரு, நீ கேட்காத நீ கேள் அப்படி இப்படின்னு. என்னமோ பெரிய அந்த இதெல்லாம் பண்ணிட்டோம்னு 4000 கோடி இந்த இதெல்லாம் சென்னையிலலாம் வல்லுநர் அந்த மாதிரி முத்தரசன் போன கவர்மெண்ட்டில் அப்படியே ஆச்சா பூச்சா பயங்கரமாக மீடியாவில் இருந்தார்.
பொருளாதார வல்லுநர்
இப்போ கேட்டால் இதுதான் கவர்னர்னு ஒன்று டமால்னு ஒருத்தர் வாழை ஊறிட்டு வருவார், ஒருத்தர் அது எல்லாம் போய் அப்படி சைதாப்பேட்டில் போய் நிற்பாங்க, மறுபடியும் உரையில் வாழை உரையில் போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிடுவாங்க. அடுத்து கவர்னர்னு டமால்னு உரைய அவர் சொன்னார் பாருங்க அன்றைக்கி வைகோ பழைய ஸ்டைலில் பேசிட்டாப்புல. இப்போ வீடியோ இருக்குது, அதுவும் இவங்கெல்லாம் பயங்கரமான அடிச்சா அடித்தா திருப்பி அடிக்கிற ஆட்கள்னு தெரியாது, தமிழ்நாட்டுக்கு வந்து பாரு அப்படின்ட்டாப்புல வடிவேல் மாதிரி.
த்ரெட் பண்ணுற மாதிரி பேசியிருக்காரு.
உன் ஏரியாவுக்கே நான் வரேன்னு அவங்க அங்கேயே எதிர்த்து என்ன பேச்சு பேசுகிறாரு இவர், மேடையில் பேசுகிற மாதிரி பேசுகிறாருன்னா இதுதான் பிரச்சனை இவங்கள்ட்ட.
சரிங்க சார். பல்வேறு விஷயங்கள் கிட்டத்தட்ட எல்லா அரசியல் விஷயங்களும் நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.